மெசொப்பொத்தேமியா நாட்டில் ஊர் என்ற செழிப்பான நகரில் வாழ்ந்து வந்தார்கள் ஆபிராமும் அவருடைய மனைவி சாராயும். அவர்கள் பைபிள் உண்மைகள் தெரிந்து கொள்ள Bible Neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு குறைதான், குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு நாள் ஆண்டவர் ஆபிராமுடன் பேசினார். ஆண்டவர், ஆபிராமே, உன் தேசத்தையும் உன் இனத்தவரையும் உன் தந்தையின் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காட்டும் தேசத்திற்கு செல். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். ஆபிரகாம், ஆண்டவரே, நான் ஒரு முதியவன், சாராய்க்கும் குழந்தை இல்லை. இந்த காலத்தில் எப்படி எனக்கு ஒரு பெரிய இனம் பிறக்கும்? ஆபிராம் சந்தேகப்படவில்லை. அவர் ஆண்டவரின் வார்த்தையை முழுமையாக நம்பினார். முதியவராக இருந்தும் தன் மனைவி சாராயையும் தன் அண்ணன் மகனாகிய லோத்தையும் தங்கள் சொத்துக்கள் அனைத்தையும் கூட்டிக் கொண்டு கானான் தேசத்தை நோக்கி புறப்பட்டார். அது ஒரு நீண்ட கடினமான பயணம். ஆனால் ஆபிரகாமின் விசுவாசம் உறுதியாக இருந்தது. சில காலத்துக்கு பிறகு ஆபிராமும் சாராயும் கானான் தேசத்தில் கூடாரமிட்டு தங்கினர். ஆண்டுகள் கடந்தன. அவர்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. ஆபிராமுக்கு 99 வயதான போது ஆண்டவர் மீண்டும் அவருக்கு காட்சியளித்தார். அவர் ஆபிராமுக்கு ஆபிரகாம் பல தேசங்களின் தந்தை என்றும், சாராய்க்கு சாராள் அனைவருக்கும் இளவரசி என்றும் பெயர் மாற்றம் செய்தார். ஆண்டவர், ஆபிரகாமே, உன் மனைவி சாராள் உனக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பாள். அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடு. நான் அவனுடனும் அவனுடைய சந்ததியுடனும் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுவேன். ஆபிரகாம், ஆண்டவரே, என் வயதையும் சாராளின் வயதையும் பார்க்கும்போது உம் சித்தம் நிறைவேறட்டும். ஒரு பகல் வேளையில் ஆபிரகாம் தன் கூடார வாசலில் உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது மூன்று மனிதர்கள், ஆண்டவரும் இரண்டு தூதர்களும் நிற்பதைக் கண்டார். அவர் ஓடிப்போய் அவர்களை உபசரித்தார். சாராள் அவர்களுக்கு அப்பம் சுட ஆபிரகாம் ஒரு கன்றை அறுத்து விருந்து கொடுத்தார். அவர்கள் சாப்பிட்ட பிறகு ஒருவர் கேட்டார், தேவதூதன், உன் மனைவி சாராள் எங்கே? ஆபிரகாம், அவள் கூடாரத்திற்குள் இருக்கிறாள். தேவதூதன், நான் திரும்பி வரும்போது உன் மனைவி சாராளுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான். திரைக்கு பின்னால் இதை கேட்டுக்கொண்டிருந்த சாராள் தனக்குள்ளேயே சிரித்து கொண்டாள். சாராள், எனக்கு வயதாகிவிட்டதே, என் கணவனுக்கும் முதுமை வந்துவிட்டதே, இந்த காலத்தில் எனக்கு இன்பம் உண்டாகுமா? தேவதூதன், சாராள் ஏன் சிரிக்கிறாள்? ஆண்டவரால் முடியாத காரியம் ஏதாவது உண்டா? குறித்த காலத்தில் நான் திரும்பி வருவேன். அப்பொழுது சாராளிற்கு ஒரு மகன் இருப்பான். சாராள், பயத்துடன், நான் சிரிக்கவில்லை ஆண்டவரே. தேவதூதன், இல்லை, நீ சிரித்தாய். சாராளின் உள்ளத்தில் இருந்த சிரிப்பையும் அவளுடைய சந்தேகத்தையும் ஆண்டவர் அறிந்தார். ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அவளுக்கு பயமும் வந்தது. ஆனால் ஆபிரகாமின் விசுவாசம் சாராளை பலப்படுத்தியது. ஆண்டவர் வாக்களித்தபடியே செய்தார். ஆண்டவர் சாராளிற்கு அருள் செய்தார். ஆபிரகாமின் 100வது வயதில் சாராள் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். ஆண்டவரின் வார்த்தையின்படி ஆபிரகாம் அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார். ஈசாக்கு என்றால் சிரிப்பு என்று அர்த்தம். விசுவாசம் என்றால் என்னவென்று ஆபிரகாமும் சாராளும் தங்கள் வாழ்நாள் மூலம் கற்றுக் கொடுத்தார்கள். சாராள் 90 வயதில் குழந்தை பெற்றாள். ஆபிரகாம் 100 வயதில் தந்தையானார். தங்கள் உடல் இயற்கையான முறையில் குழந்தை பெறும் திறனை இழந்த போதிலும் தங்கள் வாக்குத்தத்தம் செய்த ஆண்டவர் உண்மையுள்ளவர் என்பதை அவர்கள் முழுமையாக நம்பினர். அன்பு நண்பர்களே, ஆபிரகாமும் சாராளும் செய்ததைப் போல நம் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக அல்லது சாத்தியமற்றதாக தோன்றினாலும் தேவன் கொடுத்த வாக்குறுதியை விசுவாசத்தோடு பற்றி கொள்ள வேண்டும். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதியை ஆண்டவர் நிறைவேற்றினார் என்றால் உங்களுக்கும் அவர் உண்மையுள்ளவராக இருப்பார்.